மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு பெருவிழா குறித்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பாமகவினர் ஆலோசனை நடத்தினர். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாமக கூட்டம் ஓசூரில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக உழவர் பேரியக்க மாநில செயலாளர் வேலுச்சாமி, பாமக மாநில துணை செயலாளர் பாடி செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மே மாதம் பதினொன்றாம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறும் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது.
சித்திரை முழுநிலவு வன்னிய இளைஞர்கள் பெருவிழா மாநாடு மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம், கிருஷ்ணகிரி, தளி ஆகிய இரண்டு சட்டமன்றங்களில் இருந்து பெருவாரியான மக்கள் நூற்றுக்கணக்கான வாகனங்களில் பல ஆயிரம் பேர் கலந்து கொள்வதென இங்கே தீர்மானிக்கப்பட்டது.
இந்த கூட்டத்தில் முனிராஜ், சரவணன், காதர் பாஷா, கந்தசாமி, அக்னி அருள், மலர்வண்ணன், மகேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாமக சார்பில் கீழ்பெண்ணாத்தூர் அருகே மாநில தேர்தல் பணிக்குழு துணைத் தலைவர் ராமகன்னியப்பன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டில் குடும்பம் குடும்பமாக பங்கேற்பது என இதில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பாமக தெற்கு மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம் மற்றும் செந்தில்குமார், ஜெயக்குமார், முருகன், கணபதி, விஜயகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மேற்கு மாவட்ட பாமக ஆலோசனைக் கூட்டம் திருச்செங்கோட்டில் நடைபெற்றது. சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் சுதாகர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக எஸ் சி ஆர் கோபால் பங்கேற்றார்.
மருத்துவர் சின்னையா anbumani ramadoss அவர்களுடைய தலைமையிலே நடைபெறுகின்ற இந்த மாநாட்டில் நாம் அனைவரும் அதிக அளவிலே பங்கு கொள்ள வேண்டும் என்று அனைவரும் இங்கே கருத்துக்களை சொன்னார்கள். சுமார் ஒரு ஐயாயிரம் பேர்த்தை இந்த சட்டமன்ற தொகுதியிலே இருந்து திரட்டி வாகனத்திலே அழைத்து செல்வதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.
மாவட்ட தலைவர் மூர்த்தி மற்றும் ராமசாமி, அருண் பிரசாத், கோட்டீஸ்வரன், முத்துராமன், நடராஜன் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் பங்கேற்றனர். திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் வில்லிவாக்கம் தெற்கு ஒன்றிய பாமக ஆலோசனைக் கூட்டம் வானகரத்தில் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் வேலாயுதம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில இளைஞர் சங்க செயலாளர் பொன் கங்காதரன் பங்கேற்று சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து பேசினார். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆலப்பாக்கம் சேகர், மாவட்ட தலைவர் ரமேஷ் மற்றும் எஸ் கே சங்கர், சீனிவாசன், காரப்பாக்கம் கன்னியப்பன் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர்.